நண்பர்கள் அனைவருக்குமா அன்பார்ந்த வணக்கம். இன்றைய பதிவில் கம்மி பட்ஜெட்டில் Jersey யில் ஒரு தலையீத்து கிடாரிங்க, ரெண்டு பலூன் சொல்லியிருக்காங்க. நல்ல குவாலிட்டியான கிடாரி, நல்ல கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம், நல்ல வளர்ப்பு கிடாரி தான். இந்த கிடாரி எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, இந்த கிடாரியோட தலைச்சங்கரவை எவ்வளோ, விலை நிலவரம் எல்லாமே தெளிவாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலுமே பாருங்கள். ஒன்பது மாத சினையாக இருக்கக்கூடிய கிடாரிங்க. என்ன கண்ணு போட பத்து நாட்கள் பக்கம் பிடிக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. சுழித்த உருளாத கிடாரி, நல்ல நெட்டுப்போக்கான கிடாரி, நல்ல மடி செட்டு, நல்ல காம்பளத்தோடு இருக்குது. மடிக்கூச்சம் கிடையாதுங்க. தலைச்சனுக்கே நல்ல கறவை எதிர்பார்க்கலாம். ரொம்ப இல்லை, ஒரு பத்து லிட்டர் ரெண்டு வேளையும் சேர்த்து ஒரு பத்து லிட்டர் கறவை சொல்லி கொடுக்கலாம் சொல்லியிருக்காங்க. சேலம் மாவட்டத்திலிருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. சேலத்தில் இருந்தால் தமிழ்நாடு பூரா டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டுங்க. எல்லா கிளைமேட்டுக்கு கொண்டு போன அடா பண்ணிக்கும், மடிக்கூச்சம் கிடையாது அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படின்னு நல்லா அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம். நல்லா குவாலிட்டியான கிடாரி. விற்பனை விலை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஒரு நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. அதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, விலை அனுசரிப்புன்னு தான் சொல்லியிருக்காங்க. கட்டுத்துறைக்கு ஏற்ற கிடாரிங்க. ரெண்டு பல்லுங்கிறனால பத்து வருஷம் மெயின்டைன் பண்ணலாங்க. அந்தளவுக்கு நல்லா தரமான பொருள், இளம் பொருள். தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க.